Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சதயம் நட்சத்திரம். நாம் இன்று சமூகத்தில் பலரை பார்க்கின்றோம். எல்லோருக்கும் நல்லவர் அவர், அன்பானவர், உதவி செய்யும் குணம் உடையவர், குறிப்பாக இரக்கம் மிகுந்தவர். ஆனால் இதெல்லாம் மற்றவரிடம் மட்டும்தான். மனைவியை கண்டாலே பிடிக்காது, வெறுத்து ஒதுக்குகின்றார். பல வருடங்களாக இதுதான். வீட்டுக்கு போகவே அவருக்கு பிடிக்கவில்லை. இப்படி இருக்கிறது. ஒரு பெண் எல்லோருக்கும் நல்லதைத்தான் செய்கிறாள். யாராவது கஷ்டப்பட்டால் தாங்கவில்லை இவள் மனம், அத்துணை இரக்கம் உண்டு. ஆனால் கணவனை கண்டால் மட்டும் பிடிக்கவில்லை. கணவன் அடிபட்டு கீழே விழுந்தால் கூட இரக்கம் வருவதில்லை. ஏன் இப்படிப்பட்ட குணம், இது போன்ற அமைப்பு இருந்தால் வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அது என்ன பார்ப்போம். லக்னாதிபதி ஆறுக்குடையவன் நட்சத்திரம் பெற்று ஏழில் இருந்து சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியால் பார்க்கப்பட்டார். மற்ற எல்லோரையும் விரும்புவார்கள், எல்லோருக்கும் நல்லவர்கள், தனது இல்வாழ்க்கை துணையை தவிர. இப்படியும் இருக்கிறார்கள், கண்கூடாக பார்க்கிறோம். இது ஏன்? எல்லாம் அமைப்பு தான். பிறந்த நேரத்து ஜாதக விசேஷம்தான் இது. விளக்கம் பார்ப்போம். லக்னாதிபதி ஆறுக்குடையவன் நட்சத்திரம் பெற்று, ஆறு என்று சொன்னால் கடன், வழக்கு, நோய் நொடி, இதோடு வெறுப்பும் சேரும், பகையும் சேரும். லக்னாதிபதி இந்த அமைப்பை பெற்றிருக்கிறான். பெற்று ஏழாம் இடத்தில் அமர, ஏழாம் இடம் பெண்ணுக்கு கணவன், ஆணுக்கு மனைவி, ஏழாம் இடத்தில் அமர. ஆக இந்த வெறுப்பு, இந்த ஒரு வேண்டாம் என்ற ஒரு நினைப்பு, பகை எல்லாம் அவருக்கு தனது இல்ல இல்வாழ்க்கை துணையிடம் மட்டும்தான்.
லக்னாதிபதி ஆறுக்குடைய நட்சத்திரம் பெற்றான், அந்த குணம் சேரும். அந்த குணம் ஏழில் இருக்கின்ற காரணத்தால் இல்வாழ்க்கை துணையிடம் காட்டும். இது மட்டும் இருந்தால் பரவாயில்லை. சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியால் பார்க்கப்பட்டால், சுக்கிரன் அவனது இயல்பு களத்திரக்காரகன். ஜாதகத்திலே ஏழாம் இடத்தை வைத்து பார்த்து இல்வாழ்க்கை துணையை சொல்ல வேண்டும். அத்துடன் சுக்கிரனையும் பார்க்க வேண்டும். கல்வி என்றால் புதனை பார்க்க வேண்டும், புத்திரன் என்றால் குருவை பார்க்க வேண்டும், ஆயுள் என்றால் சனியையும் பார்க்க வேண்டும். அதுபோல் கலத்திரஸ்தானம் என்று சொல்லப்பட்ட இந்த திருமண ஸ்தானத்திற்கு சுக்கிரனையும் கணக்கில் சேர்க்க வேண்டும் சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த சுக்கிரன் நீச்சம் பெற்று வலுவிழந்து சனியால் பார்க்கப்பட்டார். இந்த சனியால் பார்க்கப்பட்டதனுடைய அர்த்தம், அதனுடைய பின்னணி என்னவென்று சொன்னால், தனது துணை எது செய்தாலும் மகா பாவமாக இவருக்கு தெரியும். இதைத்தான் அந்த சனி செய்வார். பின் எப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் நேசித்து வாழ்வார்கள்? இது போன்ற அமைப்பு இத்தகைய குணத்தை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை அந்த இல்வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் வெறுப்பது என்பதற்குண்டான அந்த விதியை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று ஒரு செயலை நல்லபடியாக செய்தீர்கள். எதிர்பார்த்த வருவாய் வராது. மாறாக எதிர்பாராத பெரிய வரவு நாளைக்கு வரும். அப்படி என்றால் இந்த நாளை நல்ல நாளாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மேல் உள்ள கெட்டிக்கார பெரியவரால் பாராட்டு பெறுகின்ற அளவுக்கு ஒரு செயலை செய்வீர்கள். ஒரு சாதனையை நிகழ்த்தி பாராட்டினை பெறும் நாள் இந்த நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, முக்கியமான தர்மம் மிகுந்த ஒரு காரியத்தை, ஒரு செயலை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் சமுதாயத்திற்கு உண்டான ஒரு நற்செயலை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிக்கும் நாள். கடகராசி அன்பர்களே, வீணாக அடுத்தவர் பேச்சை கேட்டு தன் லட்சிய பாதையை மாற்றி அதனால் சில சங்கடங்களை நீங்கள் வரவழைத்துக் கொள்வீர்கள் என்று காட்டுகிறது. இன்று அடுத்தவர் பேச்சை கேட்க வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, உறவுகளுடன் அல்லது நண்பர்களுடன் அல்லது குடும்பத்தாருடன் இணைந்து ஒரு நல்ல புது துவக்கம் ஆரம்பிக்கப்படும். நல்ல நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, தடைகள் பல தாண்டி நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் நடத்தி காட்டும் நாள் இந்த நாள். உங்களது நெஞ்சுரம் இன்று பாராட்டு பெறும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு தத்துவத்தை நீங்கள் அடுத்தவர்களுக்கு நிரூபிப்பீர்கள். என்னவென்று சொன்னால், புத்தி பலமாக இருந்தால் பல கஷ்டங்களை ஒன்றுமில்லாமல் செய்துவிட முடியும். புத்தியால் கஷ்டங்களை அகற்ற முடியும் என்ற தத்துவத்தை அடுத்தவர்களுக்கு உங்கள் செயல் மூலம் காட்டுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, படிப்பு வேறு, அனுபவம் வேறு. நீங்கள் படிப்பை மட்டும் பெரிதாக வைத்து ஒரு செயலை செய்து தோல்வி அடையும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நீங்கள் அந்த வேலையை செய்யும் போதே சிலர் சொன்னார்கள், இல்லை இப்படி தான் செய்ய வேண்டும் என்று. அனுபவசாலிகள் அதை நீங்கள் ஒதுக்கிவிட்டு படித்ததை வைத்து செய்து தோல்வி அடையும் நாளாக காட்டுகிறது. இதிலிருந்து ஒன்று புரிகிறது, அறிவை விட அனுபவம் பெரிது.
தனுசு ராசி அன்பர்களே, உங்களது கடும் முயற்சி எதை நீங்கள் விரும்பினீர்களோ அதை பெற்றுத்தரும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பேச வேண்டிய வார்த்தையை சரியாக பேசி எது நடக்க வேண்டுமோ அதை நடத்தி காட்டும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் எது நடக்க வேண்டும் எது நடக்கக்கூடாது என்பதில் ஒரு தீர்மானத்தை வரவழைத்து கொண்டு அதன்படி நடந்து எல்லோரிடமும் நல்ல பெயர் வாங்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் எப்படி இருந்தால் நமக்கு நல்லது என்பதை தெளிவாக நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.